புதுசா கல்யாணமான பொண்ணும் அம்மா பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட கணவரோட வீட்டுக்கு வந்து வந்திருப்பா. வீட்டுக்கு வந்து மருமகனும் பொண்ணும் வந்ததுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன் பெருசா வாங்காத இவங்களுமே மீன்காரரை நிப்பாட்டி மருமகன் வந்திருக்காரு, அவருக்கு வந்து வாய்க்கு ருசியா சமைச்சு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு வஞ்சர மீனை வாங்கி அதோட நாட்டு கோழியும் அடிச்சு செமையா வந்து அவருக்கு சாப்பாடு போட்டு கொடுக்குறாங்க. அப்படியே அடுத்த நாள் வந்து அவர் பாத்ரூம்ல குளிக்கிறதுக்கு நின்னுட்டு இருக்கும்போது அவருக்காக சுடுதண்ணி போட்டு எடுத்துட்டு வந்து உள்ள வந்து ஊத்தியும் விடுறாங்க. இப்படியே மருமகனை வந்து ரொம்ப சூப்பரா வந்து இவங்க கவனிச்சுக்கிட்டே இருக்காங்க. இப்படியே கொஞ்சம் நாட்களும் போயிட்டே இருக்கு. அந்த அம்மாவும் வந்து பொண்ணு கிட்ட போய் கேக்குறாங்க, என்னடி வீடெல்லாம் வந்து வாடகைக்கு பாத்துட்டியா, எவ்வளவு நாள் தான் இந்த வீட்லயே தங்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த பொண்ணு சொல்றா, எதுக்குமா சும்மா வீடை பார்த்துட்டு இருக்கணும், அவரும் வந்து வீட்லயே வந்து செட் ஆயிட்டாரு, அதனால நாங்க இங்கேயே இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்மாவும் சொல்றாங்க, கல்யாணமாகி மாப்பிள்ளை வந்து வீட்டோட இருந்தா கண்டிப்பா ஊர் மக்கள் எல்லாம் ஒரு மாதிரி தப்பா நினைப்பாங்க, அதனால இது சரிப்பட்டு வராது அப்படின்னு சொல்லும்போது அந்த பொண்ணு கோபமாகி நாங்க இங்க தான் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறா. இப்படியே அடுத்த நாள் வந்து அவங்க வாசலை கிளீன் பண்ணிட்டு இருக்கும்போது மீன்காரரும் வந்து நின்னுட்டு இருக்காரு. வஞ்சர மீன் வந்திருக்கு வாங்குறீங்களா அப்படின்னு. அதுக்கு அவங்களும் சொல்றாங்க, வஞ்சர மீனெல்லாம் இனி வாங்க மாட்டேன், விருந்தாளி மாப்பிள்ளை இப்ப வீட்டோட மாப்பிள்ளையா மாறிட்டாரு, அதனால வேற ஏதாவது வீட்டுக்கு கொண்டு போய் கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் அனுப்பி வைக்கிறாங்க. இப்படியே வந்து மாப்பிள்ளை கொடுத்துட்டு இருந்த மரியாதைகள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சு அவரை பேச யாருமே கண்டுக்கிறது இல்ல. ஒரு தடவை இந்த மாமியாரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, மாப்பிள்ளை சீக்கிரமா வந்து வண்டி எடுங்க, காய்கறி வாங்கிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நேரா காய்கறி கடை கூட்டு போறாங்க. அங்க போய் இதை எடுங்க அதை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருக்காங்க. பக்கத்துல இருக்கவங்களும் அந்த மாமியார் வந்து இந்த மருமகனை திட்டுறதை பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படியே அவரோட வாழ்க்கை போயிட்டு இருக்கும்போது ஒரு தடவை இவரும் வந்து ஆபீஸ் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரும்போது வீட்டுல இருக்க எல்லாருக்குமே வந்து ஃபீவர் வந்துடுது. அப்ப இந்த மாமியாரும் அவரோட ஒய்ஃபுமே வந்து உடம்பு முடியாம உட்காந்துட்டு இருக்கும்போது ரொம்ப பசியில இருக்காங்க. அப்ப இவர் என்ன பண்றாரு அப்படின்னா அந்த நைட்டே போய் பொருட்கள் எல்லாம் வாங்கி கொண்டு வந்து வீட்டுல இருக்க எல்லாருக்குமே வந்து இவரே வந்து சமைச்சு கொடுக்குறாரு. இதை பார்த்த மாமியாரும் வீட்டோட மாப்பிள்ளைன்றதுனால மாப்பிள்ளைக்கு வந்து பெருசா மரியாதை கொடுக்காம விட்டுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டே இருக்காங்க. அப்படியே அன்னைக்கு நைட் அவங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷமா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா அவரோட மனைவியோட தங்கச்சியை வந்து பொண்ணு பாக்குறதுக்காக மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாம் வீட்டுக்கு வந்து வந்திருக்காங்க. ஆனா இந்த பொண்ணுக்கு அந்த மாப்பிள்ளையை சுத்தமா பிடிக்கல. அதனால வந்து காஃபி எடுத்துட்டு வராம வந்துட்டு இருக்கும்போது அப்ப அந்த இடத்துக்கு இவரும் வந்து நான் வந்து காஃபி எடுத்துட்டு வந்து தாரேன் அத்தா அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. அப்ப இதை பார்த்து அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுமே, ஓ பெரிய மாப்பிள்ளை தான் உங்களுக்கு எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருப்பாரா, இது ரொம்ப சுலபமா போயிருச்சுல்ல, ஆனா எங்க பையன் வந்து இந்த மாதிரி வீட்டோட மாப்பிள்ளையா இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்க. அப்ப அந்த பையன் என்ன பண்றான் அப்படின்னா இந்த பொண்ணு கூட போய் தனியா பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை மாடிக்கு கூட்டு போயிடுறான். இவருமே அந்த பொண்ணோட மாமா வந்து ஒரு மாதிரி பேசிட்டே இருக்காரு. அந்த பொண்ணு அதெல்லாம் கட்டுப்படுத்திட்டு கேட்டுட்டே இருக்கா. இப்படியே கீழே பாத்தீங்க அப்படின்னா அவரும் அவங்க எல்லாரும் இவரை ஒரு மாதிரி பேசுறதை நினைச்சிட்டு ஹால்ல இருந்து வெளியே வந்துடுறாரு. வெளியே வந்துட்டு சோகமா இவரும் வந்து கீழே நின்னுட்டே இருக்கும்போது மேல இருந்து சத்தம் கேக்குது. அந்த பொண்ணு அந்த பையனை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சு எடுத்துட்டே இருக்கா. என்னோட மாமா பத்தி உனக்கு என்னடா தெரியும், எனக்கு ஒரு அண்ணா இருந்திருந்தா அப்படின்னா அவன் கூட எங்க மாமா அளவு இருந்து பார்த்து இருந்திருக்க மாட்டான், இனிமே எங்க மாமா பத்தி ஒரு வார்த்தை பேசின அவ்வளவுதான் நீ அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டே இருக்கா. இதுல பாத்தீங்க அப்படின்னா அவருக்கு கொஞ்சமா சந்தோஷம் வருது. அப்படியே அந்த பொண்ணோட பிரச்சனையை வந்து சமாளிச்சு அப்படியே அவளை கீழே கூட்டு வரும்போது இந்த பக்கம் அவரோட மாமியார் சேர்ந்து அந்த சம்பந்தி வீட்டுக்காரவங்களை போட்டு செம்ம திட்டு திட்டிட்டே இருக்காங்க. அப்ப அவருமே வீட்டோட மாப்பிள்ளையா இருந்தாலும் நம்ம மேலேயும் இவங்க பாசம் வச்சிருக்காங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறாரு.